ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசையும் ஒன்று. தை அமாவாசை 2026ஆம் ஆண்டில் எப்பொழுது வருகிறது? இந்த நாளில் சிறப்பு என்ன? இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் முன்னோர்களுடைய ஆசியை பெற முடியும்? என்ன செய்தால் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சமஸ்கிருத வார்த்தையான இந்த அமாவாசை அப்படிங்கிற சொல்லுக்கு அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் அப்படிங்கிற பொருள் தருது. அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்களின் பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள் என்றும் சொல்லப்படுது. இதனால அமைதியடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுது. இதனால தான் அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என்று பெரியவர்களால் அன்றிலிருந்து சொல்லப்பட்டு வருகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்கள் செய்யாதவர்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுது. இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுது. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தின் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் கூட தை அமாவாசையில் பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களுடைய பித்ரு தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்றும் சொல்லப்படுது. இந்த 2026ஆம் ஆண்டு எப்பொழுது தை அமாவாசை வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை 1:20 மணிக்கு துவங்கி ஜனவரி 19ஆம் தேதி அதிகாலை 2:31 வரை அமாவாசை திதி இருக்கு. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்து தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்த போது செய்யப்படும் சிராத்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கு இணையான பலனை தரும் என்றும் சொல்லப்படுது. ஒரு சிலர் புனித தலங்களில் சென்று அங்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளில் சென்றோ தர்ப்பணம் தர முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களுடைய ஆசையை நாம் பெற முடியும்.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.